இன்னைக்கு இந்த நாலு மீனும் நமக்கு ஃப்ரீயா வந்தது. அதுவும் கிளீன் பண்ணி குடுத்திருந்தாங்க. என்ன ஒரு நல்ல மனசு. காலையில கதவை ஓபன் பண்ணும்போது இங்க இருக்க ஃப்ரெண்ட் இந்த மீனோட தான் வந்து நின்னாங்க. இந்தாங்க Raji ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்கன்னு. குடுத்த கையோட அதை வாங்கி அப்படியே ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டேன். இன்னைக்கு நம்ம சமையல் லிஸ்ட்ல இது பிளானே இல்லையே, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணலாமா குழம்பு வைக்கலாமான்னு பல யோசனை. ஃப்ரை பண்ணா ஒரு வாய்க்கு கூட காணாது, குழம்பு வச்சா ரெண்டு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடலாமேன்னு குழம்பு வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த சங்கரா மீன் குழம்பு வைப்பது எப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணலாம்னு பார்த்தா, ஒரு தடவை சங்கரா மீன் குழம்பு இந்த மாதிரி வச்சு பாருங்க, எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்கன்னு சொன்னாங்களா. சரி ஓகே, அப்ப பாராட்ட வாங்கிட வேண்டியதான்னு சொல்லிட்டு எப்பயும் வைக்கிற மாதிரி இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா தான் ட்ரை பண்ணியிருந்தேன். வழக்கமா சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு புளி தண்ணி கூட இந்த மசாலா சேர்த்து கரைச்சு தான் அந்த மீன் குழம்பு வைப்பேன். இந்த தடவை எப்படி பண்ணியிருந்தேன்னா, பெரிய வெங்காயம், பூண்டு, தக்காளி, மசாலா, உப்பு இதெல்லாம் ஒண்ணா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தாளிச்சு விட்டு இந்த குழம்பு வச்சிருந்தேன். கடைசியா கொஞ்சம் தேங்காய் அரைச்சு ஊத்திட்டு லாஸ்டா மீன்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா டேஸ்ட் பார்க்கும்போது நல்லா இருக்க மாதிரி தான் இருந்தது. ஆனா சாதம் கூட வச்சு சாப்பிடும்போது ஏதோ ஒண்ணு கம்மியாகிற மாதிரி ஃபீலா இருந்தது. நான் எப்பயும் வைக்கிற அந்த குழம்பு டேஸ்ட் வரல. இந்த மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு ஆஹா ஓஹோன்னு பாராட்டுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா கடைசியில காமெடி பீஸ் ஆயிட்டேன்.